ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ். யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க இன்னைக்கு காலை? ரொம்ப குளிர்ல வெளியே. எஸ். அலீம் ஹபீப் எப்படி இருக்கீங்க? மரியம் ராஜபாளையம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபர்வா ஃபாத்திமா முஹம்மது யஹ்யா ஜசீரா எப்படி இருக்கீங்க? சுமையா ஹப்சா ஃபையா ஹாரிஸ் welcome, பாரக்கல்லாஹு ஃபீக். அல்ஹம்துலில்லாஹ். என்ன சாயா குடிச்சிட்டு இருக்கீங்க தானே? பால் குடிச்சிட்டு இருக்கீங்க, காஃபி குடிச்சிட்டு இருக்கிறவங்க யார் யாரு? முதல்ல நான் இப்போ காஃபி குடிச்சிட்டு இருக்கேன். வெளியே குளிரா இருந்துச்சு, வீட்டுக்கு வந்த உடனே காஃபி போடுங்களேன்னு சொன்னேன். அப்சானா அப்தா பாண்டிச்சேரி எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். முஹம்மத் எப்படி இருக்கீங்க? காஃபி குடிக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ், ஹதீஜா எப்படி இருக்கீங்க? Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஹ்மத் மீரல், நேற்று ஒரு கேள்வி கேட்டேனே அஹ்மத், அஹ்மது மீரல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், I am fine, அல்ஹம்துலில்லாஹ். அப்படியா, கிளாஸ் முடிஞ்சதுமா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நான் கொஞ்ச காலமாக தான் இப்படி தினமும் குடிக்கிறேன். காலையில் கொஞ்சம்.
கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணி தரட்டா?
இல்லை இல்லை வேணாம், ஓகே, இல்லை இல்லை பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அல்ஹம்துலில்லாஹ். சிலருக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கசப்பு இருக்கிறது தான் பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கிறாங்க நிறைய பேர். Okay, let's start. நாம் ஆரம்பிச்சிருவோமா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்முடைய டாபிக் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை தருவானாக. அவங்களுடைய ஃபதாயிலில் கலிமாத்தில் அர்பா அப்படிங்கிற கிதாப் நம்ம படிக்கிறோம். 4 வார்த்தைகளின் சிறப்புகள்ல இன்னைக்கு 4வது டாபிக், ஃபோர்த் லெசன், பாவங்களை மன்னிக்கும் வார்த்தைகள். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த 4 வார்த்தைகளுடைய சிறப்புகளை பற்றி படிக்கிற ஹதீஸ்கள்ல தான் நம்ம முதல்ல இப்ப படிக்கிறோம். அதுல இன்னைக்கு படிக்கிறது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நபி சொன்னதா, மா அலல் அர்தி அஹதுன் யகூலு லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி இல்லா குஃபிரத் அன்ஹு ஹதாயாஹு வலவ் கானத் மிஸ்ல ஜபதில் பஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று இந்த பூமியில் சொல்பவருக்கு, யார் இந்த உலகத்துல இருக்கிறாங்களே அவங்க யார் இந்த 5 வார்த்தை சொல்றாங்களோ, இந்த ஹதீஸ்ல லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவையும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து சொல்றாங்க. யார் இந்த பூமியில சொல்கிறாரோ அவருக்கு அவருடைய பாவங்கள் கடல் நுரையை விட அதிகமாக இருப்பினும் அவை அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். கடலுக்கு போறோம், அங்க பார்த்தா அலை அடிச்சுக்கிட்டே இருக்கு. அலை அடிக்க அலை கரைக்கு வர வர பாத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு திரும்ப போகும்போது அப்படியே நுரையா தெரியும். அந்த கடல் அலையில அப்படியே நுர பொங்கிட்டு இருக்கும். இவ்வளவு நுரையை விட அப்படி அந்த ஃபோமை விட அப்படி நிறைய பாவங்கள் ஒருத்தர்ட்ட இருந்தால் கூட அல்லாஹ் தாலா அவரை மன்னிச்சிருவான். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுருவணும். யாருக்கு, யார் இந்த பூமியில இருக்கிறவர்ல ஒருத்தரா இருந்தாலும் அவர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே வேற ஹதீஸ்கள்ல சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி சேர்ந்து வந்திருக்கு. ஓகே, இங்க அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற இந்த ஹதீஸ் திர்மிதியில 3460வது ஹதீஸ், சஹீஹ் திர்மிதியில 2753வது ஹதீஸ். அப்போ யார் இதையெல்லாம் சொல்றாரோ அவருக்கு அவருடைய பாவங்கள் அந்த அளவுக்கு மன்னிக்கப்பட்டுவிடும் அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. இப்ப ஷேக் நம்முடைய அப்துல் ரஸாக் அல் பத்ர் அவங்க சொல்றாங்க, இந்த நபி மொழி திர்மிதியில் ஹசன் என்ற தரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் திர்மிதி, இமாம் திர்மிதி கம்பைல் பண்ண ஹதீஸ் கிதாப்ல ஹசன் அழகான ஹதீஸ், அதாவது இது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஹதீஸ், இது ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. ஹாக்கிம் அவர்கள் இது சஹீஹ் என்கிறார். இமாம் ஒருத்தவங்க ஹாக்கிம் அவங்க பேரு, அவங்க வந்து முஸ்தத்ரக் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ் கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த ஹாக்கிம் புத்தகத்துல இதை சஹீஹ், இது ரொம்ப ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ன்னு சொல்றாங்க. ஜஹபியும் இதையே ஆமோதிக்கிறார். இமாம் ஜஹபி அவங்களும் ஒரு பெரிய ஹதீஸ் ஸ்காலர், அவங்க சொல்றாங்க இந்த ஹதீஸ் சஹீஹ் தான் அப்படிங்கிறாங்க. அல்பானி அவர்கள் இதை ஹசன் என்கிறார். இமாம் அல்பானி அவங்க ஒரு பெரிய முஹத்தீஸ், அது முஹத்தீஸ்னு சொன்னேன் இல்லையா நேற்று கூட, ஹதீஸ் ஸ்காலர். அவங்க வந்து இது ஹசன், இது ரொம்ப அழகான ஹதீஸ் இது அப்படிங்கிறாங்க. அப்ப ஆக மொத்தம் என்னன்னு கேட்டா இது வீக்கான ஹதீஸ் இல்லை, இது வந்து பலவீனமா, அதாவது ஏற்கவே தேவையில்லைங்கிற ஹதீஸ் இல்லை, இது உண்மையில அல்லாஹ்வுடைய நபி சொன்னதுதான்.
இங்கு பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக கூறப்படுவது சிறு பாவங்களே ஆகும். சரி, அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, கடல் நுரையை விட அதிகமா இருந்தா கூட அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னா இது பெரிய பாவங்களையா அல்ல சின்ன சின்ன பாவங்களையா? அப்படின்னா சின்ன சின்ன பாவங்கள் தான். அப்ப பெரிய பாவம்னா என்ன? எந்த பாவம் எல்லாம் இந்த உலகத்திலே தண்டனையோ அல்லது மறுமையில அதுக்கு தண்டனையோ இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் பெரும் பாவங்கள். இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் இந்த பாவத்தை செய்தா அவருக்கு நரகத்துல தண்டனை உண்டு அப்படின்னு வருதுன்னு வைங்க. அந்த ஹதீஸ்ல நரகத்துல தண்டனை இருக்குன்னு வருதுன்னா அந்த ஒரு பாவத்தை பத்தி, அப்ப அந்த பாவம் பெரிய பாவம்னு அர்த்தம். இப்ப புறம் பேசுறவங்க, பேக் பைட்டிங், மத்தவங்களுடைய குறைய பத்தி மத்தவங்கள்ட்ட பேசுறவங்க, இந்த பேச்ச பேசுறவங்களுக்கு கபர்ல தண்டனை இருக்குன்ட்டு ஹதீஸ்ல வந்தது. அதாவது கோல் மூட்டுறவங்க இவங்களுக்கெல்லாம். அப்போ என்ன அர்த்தம்? கோல் மூட்டுறவங்களுக்கு கபர்ல வேதனை உண்டுன்னா அது பெரிய பாவம்னு அர்த்தம். ஏன்னா கபர்ல வேதனை இருக்கிறதா அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. அப்ப எந்த பாவத்தை எல்லாம் இந்த உலகத்துல இருக்கட்டும், கபர்ல இருக்கட்டும், அல்ல மறுமையில இருக்கட்டும், நரகத்துல இருக்கட்டும், தண்டனை இருக்குன்னு அல்லாஹ்வுடைய நபியோ அல்லாஹ்வோ சொல்றதை நம்ம படிக்கிறோமோ அது எல்லாம் பெரிய பாவம். ஆனா எந்த பாவம்லாம் இந்த மாதிரி தண்டனையை சொல்லல, ஆனா அது தப்பு, அது செய்யக்கூடாது, அதை விட்டு விலகி கொள்ளுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்களோ அதெல்லாம் சின்ன பாவம். சில நேரத்துல நம்முடைய கண்ணு வந்து தப்பான விஷயத்த பாத்துறது, அது சின்ன பாவம் தான், சரியா? ஆனா நேரடியா இதுக்கு வந்து இவ்வளவு தண்டனை சொல்லப்படலை, ஆனா தப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்க்கக்கூடாது, கெட்டதை பார்க்கக்கூடாது, அது மாதிரி கெட்டதை கேட்கக்கூடாது, விலக்கிக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மை மீறி நடந்துரும். ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன பாவங்கள் வந்து நிறைய கடல் நுரைய விட அதிகமா இருந்தா கூட அல்லாஹ் அவரை மன்னிச்சிருவான். ஏனெனில் முஸ்லிம் நூலில் அபு ஹுரைராவின் அறிவிப்பு ஒன்று வந்துள்ளது. சரி, இது எப்படி ஷேக் அவர்கள், நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க? ஏன் அது சிறு பாவங்களை தான் சொல்லும், பெரிய பாவங்களுக்கு இல்லை? பெரிய பாவங்களை பொறுத்தவரை கடல் நுரைய அளவு இருந்தாலும் மன்னிப்புலாம் இல்லை. அதாவது அதுக்கெல்லாம் அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கணும். இது கேட்காமலே மன்னிக்கப்படும். இந்த சின்ன சின்ன பாவங்கள் வந்து அல்லாஹ்வோட மன்னிப்பை கேட்காட்டி கூட அல்லாஹ் ஒருத்தரை மன்னிச்சிருவான். எதுக்காக? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இதெல்லாம் சொல்றவங்களுக்கு அவர் வாய் திறந்து கேட்காமலே அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா பெரிய பாவங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப கவலைப்பட்டு தான் செய்ததை நினைச்சு இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு மனசால உறுதி எடுத்து அதோ அல்லாஹ்வோட ப்ராமிஸ் பண்ணி அல்லாஹ்வோட மன்னிப்பு வாய் திறந்து கேட்டு அதுக்கு பிறகு அந்த பாவத்தையும் செய்யாம இருக்கணும். அப்பதான் அதுக்கு மன்னிப்பு. இல்ல அவர் திரும்ப திரும்ப செய்யறாருன்னு அவர் தான் செய்துட்டே இருக்காரு, எங்க மன்னிப்பு இல்ல. அப்போ பெரிய பாவங்கள்னா அந்த மாதிரி கட்டாயம் வாய் திறந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு கவலைப்படணும்.
புரியுதா? ஆனா சிறிய பாவங்கள் நமக்கே தெரியாமல நடந்திருக்கும். சின்ன சின்ன பாவங்கள் நம்மிடமே பாவங்கள் இருக்கும், அல்லாஹ் மன்னிக்கணும். அப்ப இந்த மாதிரி அமல்கள் செய்யறோம்னு வைங்க. இப்ப இந்த 4 வார்த்தைகளை சொல்றோம், சரியா? இதெல்லாம் சொல்ல சொல்ல நம்முடைய பாவங்கள் எவ்வளவு இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன பாவங்கள்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான். சரி, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, சஹி முஸ்லீம் இமாம் முஸ்லீம் கம்பைல் பண்ணியிருக்க தொகுத்திருக்கிற ஒரு புத்த ஹதீஸ் கிதாப் இருக்குது. அதுல வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூலமா ஒரு ஹதீஸ் வருது, அதுல இதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்சு வல் ஜும்அத்து இலல் ஜும்அத்தி வ ரமதானு இலா ரமதான முகஃபிராத்துன் மா பைனஹுன்ன இதா இஜ்தனபல் கபாயிர் அப்படின்னு ஒரு ஹதீஸ். 5 நேர தொழுகைகளும், 5 நேர தொழுகைன்னா என்ன? ஃபஜ்ரு, துஹர், அஸர், மக்ரிப், இஷா. இந்த 5 நேர தொழுகையிலும் ஒரு ஜும்மா முதல் மறு ஜும்மா வரையும், ஒரு ஜும்மா தொழுதுட்டோம் அடுத்த ஜும்மா இருக்குதுல்ல அந்த ஜும்மா வரையும், ஒரு ரமதான் முதல் மறு ரமதான் வரையும், சரியா? ரமதான் ஒரு ரமதான், அப்புறம் அடுத்த ரமதான் ஒரு வருஷம் போயிடும், ஜும்மானா ஒரு வாரம் போயிடும். 5 நேர தொழுகைங்கிறது ஒவ்வொரு நேரம் மத்தியில நடக்கிற ஒரு நாளுக்குள்ள டைம். இவற்றிற்கு இடையில் ஒருவர் செய்த பாவங்களுக்கு, இதுக்கிடையே ஒருவர் சின்ன சின்ன பாவங்கள் செய்திருப்பார் இல்லையா? அதாவது ஒரு தொழுகைக்கு அடுத்த தொழுகைக்கு நடுவுல, அதே மாதிரி ஒரு ஜும்மா தொழுதுட்டு அடுத்த ஜும்மாவுக்கு நடுவுல, ஒரு ரமதான் நோன்பு வச்சு முடிச்சாரு, அடுத்த ரமதான் வருது அதுக்கு நடுவுல, அப்ப இப்படிலாம் அவர் சின்ன சின்ன பாவங்கள் பண்ணியிருப்பார்ல. இந்த மாதிரி அமல் செய்யறோம்னா ஒரு தொழுகை தொழுது அடுத்த தொழுகை தொழும் போது அதுக்கு முன்னாடி டைம்ல அவர் சின்ன சின்ன பாவங்கள் சேர்ந்து அல்லாஹ் அதை மன்னிச்சிருவான். அதே மாதிரி ஒரு ஜும்மா தொழுதார், அடுத்த ஜும்மா அவர் தொழுவதற்கு முன்னாடி நடுவுல அந்த ஒரு வாரத்துல நடுவுல சின்ன சின்ன பாவங்கள் நடந்திருக்கும், அதெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஒரு ரமதான் ஒரு நோன்பு வச்சாரு, அடுத்த ரமதான் அவர் அடையும் போது இந்த அடுத்த ரமதான் வர்றதுக்குள்ள நடுவுல அந்த ஒரு வருஷத்துல அவர் சின்ன சின்ன பாவங்கள் பண்ணியிருப்பார்ல, அதையெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான். இவற்றிற்கிடையில் ஒருவர் செய்த பாவங்களுக்கு அவர் பெரும் பாவங்களை விட்டு விலகி இருந்தால் பரிகாரம் ஆகிவிடுகின்றன. எப்ப அல்லாஹ் மன்னிப்பானா பாருங்க, இதஸ்தனபல் கபாயிர் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. அவர் பெரும் பாவங்களை, அல் கபாயிர்னா பெரிய பாவங்கள், நான் சொன்னேன் இல்லையா, கோல் மூட்டுறது, கொலை பண்றது, விபச்சாரம் பண்றது, அசிங்கமான வேலைகள் பண்றது, இதெல்லாம் இந்த மாதிரி பெரிய பாவங்களை விட்டு அவர் விலகி இருந்தா, அவர் செய்யாம இருந்தா அவரை அல்லாஹ் மன்னிச்சு முக்கஃபிராத்துன், அதெல்லாம் கஃபாராவாக ஆயிடும், அதாவது பரிகாரம், அதான் அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக? ஒரு தொழுகை தொழுதுட்டு அடுத்த தொழுகை வந்து முன்னாடி செய்த அந்த பாவங்களுக்கு பரிகாரம் ஆயிடுமா. அதே மாதிரி ஒரு ஜும்மா அவர் தொழுதாரு, அடுத்த ஜும்மா தொழுவு போகும்போது அடுத்த ஜும்மா அட்டன் பண்ண உடனே முன்னாடி அவர் அந்த ஒரு வாரத்தை செய்த பாவங்களுக்கு இது பரிகாரம், எது? இந்த ஜும்மா. அதே மாதிரி ஒரு ரமதான் நோன்பு வச்சார், அடுத்த ரமதான் வரும்போது அந்த ரமதான்ல நோன்பு வச்சா இவர் முன்னாடி இந்த ஒரு வருஷத்துல செய்த அந்த பாவங்களுக்கு அது பரிகாரம். பரிகாரம்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு அர்த்தம். புரியுதா?
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து தான் ஷேக் அவங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரம். பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுறதில்ல, பெரிய பாவங்களை விட்டு விலகி இருந்தா சின்ன பாவங்களை தான் அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு. அப்ப கடல் நுரையை விட அதிகமா ஒருத்தர் பாவங்கள் இருந்தா கூட சின்ன சின்ன பாவங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அப்ப அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் அக்பர் சொன்னா, அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா இதெல்லாம் சொல்லும் போது அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்ட்டு இந்த ஹதீஸை வச்சு ஷேக் அவங்க நம்ம சொல்றாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அறிவிக்கிறாங்க. முஸ்லீம்ல 233வது ஹதீஸ். ஓகே, ஒரு நிமிஷம், கொஞ்சம் கசப்பாயிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, அப்புறம் நம்முடைய ஷேக் என்ன எழுதுறாங்க படிப்போமா? இந்த நபி மொழியில் பாவங்கள் மன்னிக்கப்பட பெரும் பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்படுகிறது. எந்த ஹதீஸ் இப்ப படிச்சோமோ அந்த ஹதீஸ்ல ஒரு கண்டிஷன் அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. அந்த சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கணும் அப்படின்னா, அதாவது 5 வேளை தொழுகைக்கு நடுவே செய்யற பாவங்கள், ஒரு ஜும்மா தொழுதுட்டு அடுத்த ஜும்மாவுக்கு நடுவுல சின்ன சின்ன பாவங்கள் நம்மிடம் வந்திருக்கும், அந்த பாவங்கள், ஒரு ரமதான் முடிச்சுட்டு அடுத்த ரமதான் வர்றதுக்குள்ள நடுவுல சின்ன சின்ன பாவங்கள், இதெல்லாம் மன்னிக்கப்படணும், அல்லாஹ் மன்னிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணுமா? பெரிய பாவங்கள் செய்யாம இருக்கணும். அப்ப இது ஒரு கண்டிஷன். பெரிய பாவங்கள்லாம் ஒருத்தர் செய்தாருன்னா என்ன ஆகும் தெரியுமா? அந்த சின்ன பாவங்களோட அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அவரே பெரிய பாவங்கள்ல இருக்கிறாரே, சரியா? அப்ப அந்த பெரிய பாவங்களை விடணும். அவரு விட்டுட்டு வெளியே வந்தாதான் அந்த சின்ன பாவங்களை கூட அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் அக்பர். பாருங்க, நம்ம எவ்வளவு பயப்படணும். இன்னைக்கு நாம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், சின்ன பாவங்க தானே, சின்ன பாவம்னு பெரிய பாவங்களே செய்யறவங்க இருக்கிறாங்க. சாதாரணமா இன்னைக்கு பொய் சொல்றவங்க இருக்கிறாங்க. பொய் சொல்றது ஒரு பெரிய பாவம், பொய் சொல்றது ஒரு பெரிய பாவம். ஆனா அது ஒரு சின்ன பாவமா நினைக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, இதெல்லாம் உலகத்துல சகஜம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிறைய பொய் சொல்றவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய ஹராமான விஷயங்கள் பெரிய பாவங்கள் தான். ஆனா அந்த பெரிய பாவங்களை சாதாரணமா செய்யறவங்க இருக்கிறாங்க. வியாபாரத்துல பொய், ஏமாத்துறது, மோசடி, ஹராம, அதாவது வட்டி வாங்குறது, என்னென்னமோ செய்யறாங்க இல்லையா? இது எல்லாம் பெரிய பாவங்கள். ஆனா அதெல்லாம் சகஜம், வியாபாரம் தானே, இதெல்லாம் செய்யாம இருக்க முடியுமா அப்படி செய்யறவங்க இருக்கிறாங்க. சினிமா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பாக்குறாங்க, அதுல அசிங்கமானதை ரசிக்கிறாங்க. இதெல்லாம் இந்த ரசிக்கிறது இதெல்லாம் பெரிய பாவங்கள். அதை மனசால விரும்புறது அதெல்லாம் பெரிய பாவங்கள். அப்போ அப்படின்னா நினைச்சு பாருங்க, அதெல்லாம் செய்துகிட்டு இதெல்லாம் சகஜம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ சின்ன பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும்னா இந்த பெரிய பாவங்களை எல்லாம் விடணும், விட்டு விலகி இருக்கணும். புரியுதா? ஏன்னா பெரும் பாவங்கள் தௌபா இன்றி மன்னிக்கப்படாது.
நான் முன்னாடி சொன்னேன்னா இல்லையா, சிறிய பாவங்களை அல்லாஹ் தஆலா நன்மைகளை நம்ம செய்யும் போது இந்த மாதிரி திக்ரு, தஸ்பீஹு, தொழுகை, நோன்பு இதெல்லாம் செய்யும் போது சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா பெரும் பாவங்களை எல்லாம் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். தௌபா இல்லாம அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் தௌபா செய்யறதுன்னா அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு வருந்தி அதை விடணும். இது ரொம்ப முக்கியம். இதே கருத்தில் திர்மிதி அவர்களும் மற்றவர்களும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக ஒரு நபி மொழியை அறிவிக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ் வந்திருக்குது. அந்த ஹதீஸ்ல இதே கருத்து இருக்கு. அதை இமாம் திர்மிதி பதிவு செய்திருக்கிறாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, அவங்க இது நமக்கு சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. படிப்போமா? இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஹதீஸ். எனக்கு இந்த ஹதீஸ் ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பையனா இருக்கிறப்ப இருந்து இந்த ஹதீஸை படிச்சதுல இருந்து எப்பவுமே இந்த ஹதீஸை படிக்கும்போது என் கண்ணு முன்னாடியே நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹதீஸை படிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு உண்மையில் நீங்களும் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து ரசூலுல்லாவை பாக்குற மாதிரி இருப்பீங்க. ரசூலுல்லாவையும் ரசூலுல்லாவுக்கு பக்கத்துல யார் அங்க நிக்கிறாங்களோ அந்த இடத்துல என்ன நடக்குதோ அது எல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரியே தெரியும். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஹதீஸ். இந்த ஹதீஸ் நான் என் லைஃப்ல மறக்கவே மாட்டேன். நான் சின்ன பையனா இருக்கும்போது இந்த ஹதீஸை படிச்சிருக்கேன். இந்த ஹதீஸை படிச்ச நாள்ல இருந்து எனக்கு கண்ணுக்கு முன்னாடியே நடக்கிற மாதிரி இருக்கும், ஃபீல் ஆகும். பாருங்களேன். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர பிஷஜரத்தின் யாபிசத்தில் வரக். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலைகள் காய்ந்து போன ஒரு மரத்தை கடந்து சென்றார்கள். ஒரு மரம், அந்த மரத்தில் உள்ள இலைகள்லாம் காஞ்சு போச்சு. அதாவது பசுமையா இல்லை, சரியா, கிரீனிஷா இல்ல, காஞ்சு எல்லாம் சருகா இருக்குது. அப்படி இருக்கும் இல்லையா, சில டைம்ல வந்து அப்படியே காஞ்சு போயிடும். அப்புறம் என்ன ஆகும், அந்த காஞ்சு போனது உதிரும், கீழே அப்படியே விழும். உண்மையா இல்லையா? இப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய நபி ஒரு மரத்தை கடந்து போறாங்க. அந்த மரத்தை பாக்குறாங்க, அந்த மரத்துல உள்ள இலைகள்லாம் காஞ்சு போயிருக்கு. ஓகேயா? ஃபதரபஹா பிஅஸாஹு ஃபதனாஸர அல்வரக். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தன்னுடைய கையிலே, அசா, அசா அப்படின்னு சொன்னா கைத்தடி, தடி வச்சிருப்பாங்கல்ல, அதை நடக்கிறவங்க தாங்க கீழே விழுந்துடக்கூடாதுன்னு இருக்க தடி வச்சிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய நபி கூட வயசான, கொஞ்சம் ரொம்ப வயசானவனே அவங்க வந்து தடி வச்சுதான் நடந்தாங்க. ஆனா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து ஊன்றி அது நடக்கிற ஊன்றுகோல், அதுக்கு பேரு ஊன்றுகோல் தான். அந்த கைத்தடி, கையில தடி வச்சிருப்பாங்களே, இன்னைக்கு நீங்க நம்ம நிறைய தாத்தாலாம் வச்சிருப்பாங்க, சரி பார்த்துருப்பீங்க, உங்க தாத்தா கூட வச்சிருப்பாங்க. அப்ப அந்த தடியை வச்சுட்டு அவங்க நல்லா ஊன்றி நடப்பாங்க. முதல்ல தடிலாம் இல்லாம வேகமா நடந்திருப்பாங்க. இப்ப தடி அந்த மாதிரி வேகம் வரல அப்படின்னா அவங்க ஏதோ சிலத்தை வழுக்கி விழுந்துருவோம், அதை தட்டி விழுந்துருவோம் அப்படின்னு பயப்படுறதுனால என்ன செய்யிருப்பாங்க, ஒரு ஒரு ஊன்றி கொள்ளருக்கு ஒரு கோல். ஓகே, அதனாலதான் ஊன்றுகோல்னு பேர், அதுக்கு பேரு ஊன்றுகோல். ஒரு ஊன்றுகோல், ஒரு கைத்தடி. ஓகே, அதை வச்சுதான் நடப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கைத்தடி வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து ஒரு தடி தேவைப்பட்டுச்சு அவங்களுக்கு, அதனால வந்து வச்சிருந்தாங்க. அப்ப அதை தங்களது கைத்தடியினால என்ன செய்யறாங்க, கையில வச்சிருந்த தடியினால அந்த மரத்தை வந்து அந்த இலைகளை வந்து தட்டுறாங்க. ஓகே, அந்த அப்படி இப்படி அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே அந்த இலைகள் எல்லாம் உதிர்ந்தன. என்ன ஆகுது, அந்த இலைகளை ஃபதனாசரல் வரத், அந்த இலைகள் மரத்துல இருக்கிற காஞ்சு போயிருக்க சருகா இருக்கக்கூடிய இலைகள்லாம் அப்படியே உதிருது. அப்புறம் பாருங்க, ஃபகால இன்ன சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் தன்குதுல் ஹதாயா கமா தன்ஃபுதுல் ஹதாயா கமா தன்ஃபுது ஷஜரத்து வரகஹா. அப்போதான் அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, தட்டினோனே அந்த இலைகள்லாம் உதிர்ந்துச்சா, நிச்சயமாக அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று சொல்வது கூறுவது இந்த மரத்தின் இலைகள் உதிர்வது போன்று அந்த அடியான், ஒரு அடியான் இதை சொல்றாரு இல்லையா, அவருடைய பாவங்களை இவை உதிர்த்து விடும். எது? யார் ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் சொல்றாரோ அவரிடம் இருக்கிற பாவங்கள் இருக்குது, சின்ன சின்ன பாவங்கள், அந்த பாவங்கள்லாம் அப்படி அவரை விட்டு உதிர்ந்துருமா? உதிர்ந்தனா கீழே விழுந்துரும், போயிடும். எப்படி போகுமா? எப்படி இந்த மலைகள் அந்த மரத்துல இருக்கிற இலைகள்லாம் இப்படி தட்டிய உடனே அப்படியே எல்லாம் கீழே அப்படியே விழுந்து அப்படியே கீழே விழுந்துருதோ, அது போல யார் இந்த திக்ருகளை சொல்றாரோ அவரிடம் இருக்கிற சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அப்படி உதிர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய நபி இத ஒரு உதாரணமா காட்டுறாங்க, எக்ஸாம்பிளா காட்டுறாங்க. அப்போ கண்ணு முன்னாடி பாருங்க, ஒரு மரம், மரத்துக்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய மரத்துக்கு பக்கத்துல அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஒரு கைத்தடி, ஊன்றுகோல், அதை கொண்டு அல்லாஹ்வுடைய நபியோடைய மேல மரத்தோட இலைகள்லாம் காஞ்சி இருக்கிறத பார்த்துட்டு அந்த இலைகள் பக்கம் அந்த கைத்தடி வச்சு உயரத்துல, என்ன உயரமா தான் இருக்கும், அப்ப உயரமா வச்சு அந்த உயரத்துல இருந்து இப்படி அடிக்கிறாங்க, தட்டுறாங்க. தட்டினோடனே அப்படியே மேல அவங்க மேல அப்படியே இலைகள்லாம் உதிருது. பக்கத்துல ஒரு சஹாபி இருக்கிறாங்க. சரி, யாரு? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க அந்த நேரத்துல ரசூலுல்லாவுடைய எப்பவுமே அங்கங்க போயிட்டு வரக்கூடிய ஒரு சின்ன வயது தோழர். அப்ப அவங்க இருக்கிறாங்க, அவங்க இதையும் பாக்குறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, இந்த மரத்துல இருந்து இலைகள் எப்படி உதிருதோ அது போலத்தான் யார் ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் இந்த திக்ருகளை சொல்றாரோ அவரிடம் இருக்கிற சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அப்படியே உதிர்ந்துரும். அப்படின்னா என்ன, எப்படி இலைகள் உதிர்ந்ததோ அந்த இலைகள்லாம் மரத்துல இல்லையா, அது போல இவர் அந்த திக்ருகளை இந்த சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் அவர் சொன்ன உடனே அவர்கிட்ட அந்த பாவங்கள் இருக்காது. எப்படி மரத்துல அந்த இலைகள் விழுந்தோடனே அந்த அது மரத்துல இல்லையோ அது போல இவற்றை இருக்காது இந்த பாவங்கள் எல்லாம், சின்ன சின்ன பாவங்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. பாத்தீங்களா? அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு காட்சி வருது இல்லையா? ஒரு விஷன், ஒரு சீன் வருது இல்லையா? அப்போ இது அப்படி நம்முடைய லைஃப்ல மனசுல எப்பவுமே நம்ம இந்த எக்ஸாம்பிளை வச்சே நினைச்சு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த திக்ருகளை சொல்ல சொல்ல நம்மிடம் இருக்கிற பாவங்கள்லாம் உதிர்ந்துரும், சின்ன சின்ன பாவங்கள்லாம் உதிர்ந்துரும். அப்ப நாம வந்து இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு, நம்ம சின்ன பாவங்களை கூட செய்யாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். ஓகேயா? ஏன்னா ஆனா நம்ம மீறி நடந்துரும் வைங்களேன், ஆனாலும் நம்ம அல்லாட்ட பாதுகாப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, நம்மிடம் எப்பவுமே சின்ன பாவங்கள் இருக்கணும்னு நம்பணும். இருக்கும், நம்மிடம் பாவங்கள் இருக்கும் அப்படி நம்பணும். ஏன்னு கேட்டா யாரா இருந்தாலும் அந்த சின்ன பாவங்களோட தப்பிக்க முடியாதுன்னா, அப்போ யார்கிட்ட இருந்தும் அந்த பாவங்கள் உதிர்ந்துரும் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது இந்த சின்ன சின்ன பாவங்கள் கூட உதிர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ நாம அல்லாட்ட பரிசுத்தமா சுத்தமாயிட்டே இருப்போம். அல்லாஹ் நம்மை மன்னிக்கிறான். அப்போ இந்த தஸ்பீஹ், இந்த திக்ருகள்லாம் அல்லாஹ்வோட ரொம்ப நமக்கு கூலி பெற்று தரும் அப்படின்னு நம்பணும். அதனால தான் இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதை அவங்க நமக்கு சொல்றாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு, அல்லாஹ்வுடைய நபி இப்படி ஒரு மரத்தை கடந்து போறப்ப நான் கூட இருந்தேன், அப்ப இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இத இன்னொரு ஹதீஸ்ல நான் படிக்கும்போது, நான் சின்ன பையனா இருக்கும்போது படிக்கும்போது இதே மாதிரி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்களும் செய்து காட்டின மாதிரிலாம் வந்திருக்கு. அனஸ் இப்னு மாலிக் அல்ல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இன்னொரு தங்களுடைய தாபி அவங்களோட இருந்த ஒருத்தருக்கு இப்படி அல்லாஹ்வுடைய நபி சொன்னதா வந்திருக்கு. சரி, ஆனா இது ரொம்ப சஹீஹான செய்தி. இதை வந்து திர்மிதியில 3533 ஹதீஸ், இமாம் அல்பானி ரஹிமுல்லா சஹீஹுல் ஜாமில 1601வது ஹதீஸாக இதை பதிவு செய்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை அதிகம் சொல்லணும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன், அதாவது வணங்கப்படுவதற்கு தகுதியான உண்மையான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். இதை நம்ம அதிக அதிகமா சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பான். நாமளும் பாவங்களை விட்டு விலகி இருக்கணும். பெரிய பாவங்களை செய்யவே கூடாது. பெரும் பாவங்களை அப்படி நம்மை மீறி செய்துட்டோம் அப்படின்னா அல்லாஹ்ட்ட அதிகம் மனசு கவலைப்பட்டு வருத்தம் தெரிவிச்சு கவலையோடு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு அல்லாவோட அதிகமா அஸ்தக்ஃபிருல்லாஹ் நிறைய சொல்லி அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம திரும்பிடணும். அந்த பாவங்களை நிலையா கூட விட்டுடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு புதிய டாபிக், ஃபிஃப்த் டாபிக் என்னன்னா சொர்க்கத்தின் செடிகளாகும் வார்த்தைகள்.
சொர்க்கத்துல அப்படி பிளான்ட்ஸா இயங்குவான். அந்த மாதிரி வார்த்தைகள் மரங்களாகவும் பிளான்ட்ஸாகவும் ஆகக்கூடிய அவ்வளவு பியூட்டிஃபுல்லான வார்த்தைகள் எது? அதுதான் இந்த வார்த்தைகளை பத்தி அந்த ஹதீஸ்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஓகே, ஃபாத்திமா, வஃபீகா, ஃபர்ஹானா, ரஜியா, இஃபாத் எப்படி இருக்கீங்க? பிஸ்மி, ஹபீப், ஷிஃபானா எங்க ரொம்ப நாளா உங்களை காணோம். ரிசாஸ் கிரேஸ் கிரேசி வேர்ல்டு, ரொம்ப நாளா உங்களுக்கு பார்க்க முடியல, என்ன காரணம்? தவறாம வாங்க இன்ஷா அல்லாஹ். ரம்ஜான் அலி, ரிஃபாயா, ஃபாத்திமா, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.